ஒரு பெரிய வீட்டுக்கு மருமகளா வந்த Anamika டீபாய்ல அடிச்சுக்கிட்டு இருந்த மாமியாரோட செல்போனை பார்த்து ஆடி போயிட்டா. கடவுளே, இந்த தண்டனையும் பரீட்சையும் என் எதிரிக்கு கூட வரவே கூடாது. இப்ப என்ன இந்த மாமியார் கிட்ட இருந்து யார் காப்பாத்துவா அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் ரமேஷ் வந்தான்.
அனு, அம்மாவோட ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அத பார்த்துட்டு அப்படியே நிக்கிற. இத கொண்டு போய் அவங்கள்ட்ட குடு. எடுத்துட்டு போ.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika பயந்துட்டு நின்னுட்டே இருந்தா. நான் எடுத்துட்டு போமாட்டேன் ரமேஷ். இப்ப இந்த போனை எடுத்துக்கிட்டு நான் அத்தையோட பெட்ரூமுக்கு போவேன். அவங்க ஃபுல்லா ஏசிய போட்டு படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது எனக்கு ஒத்துக்காது. உடனே நான் என்ன பண்ணுவேன்? ஏசிய ஆஃப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்ன, அத்தையோட கையால குளியல் தான் எனக்கு நடக்கும். அதுக்கப்புறமா என்ன, அவங்க திட்டால ஸ்விம்மிங் பூல்லயே புடிச்சு தள்ளி விட்டுருவாங்க.
இப்படி பயந்துகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நீ இந்த வீட்டோட மருமக. இந்த வீட்ல உனக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. அது எங்க அப்பா தான் சொன்னாரு. அம்மா ஏதாவது சொன்னா அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லு. அப்ப அம்மா பயந்து போய் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அப்படின்னு ரமேஷ் சொன்னான். அப்போ Anamika வுக்கு பயங்கரமான ஒரு தைரியம் வந்தது. ஆமா இல்ல ரமேஷ், அதை நான் மறந்தே போயிட்டேன். இந்த பயம் எல்லாத்தையும் மறக்க வச்சிருது. இரு நான் போறேன் அப்படின்னு Anamika தைரியமா அந்த செல்போனை எடுத்துக்கிட்டு மாமியாரோட பெட்ரூம்க்கு போனா. ஃபுல் ஏசி, ரூமே சில்லுன்னு இருந்தது. Anamika வுக்கு உதற ஆரம்பிச்சிடுச்சு. சாரதாவோட ஃபோன் மறுபடியும் அடிச்சுது. ஐயோ, இது ரூம்குள்ள இருக்க மாதிரி இல்ல, ஏதோ ஊட்டி கொடைக்கானல்ல இருக்க மாதிரி இருக்கு. பனிமழையில நனையிற மாதிரி இருக்கு. இத நம்மளால தாங்கவே முடியாதுமா அப்படின்னு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்த Anamika பெட்டு மேல படுத்துக்கிட்டு இருந்த சாரதாக்கு பக்கத்திலேயே ஏசி ரிமோட் இருந்தது. அதை எடுத்து ஏசிய உடனடியா ஆஃப் பண்ணிட்டான். செல்போனை பெட்டு மேல வச்சுட்டு Anamika அங்க இருந்து வெளியில வந்துட்டா. கையோட ரிமோட்டையும் எடுத்துட்டு வந்துட்டா.
அனு, ஃபோன் வந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னியா இல்லையா?
என்ன சொல்றது ரமேஷ், அந்த ரூம்குள்ள காலடி எடுத்து வச்சதும் அத்தை கிட்ட போகவே என்னால முடியல. ஏதோ சிம்லால இருக்கிற மாதிரி இருக்கு. உடனடியா அந்த ஏசிய நிப்பாட்டிட்டு செல்போனை அங்கேயே வச்சுட்டு ரிமோட்டை எடுத்துக்கிட்டு வேக வேகமா வெளியில வந்தேன். அவ்வளவுதான்.
அனு, இது சம்மர் இல்ல. வெளியில பாத்தியா வெயில் எப்படி இருக்குன்னு? இந்த வெயில்லாம் தாங்கணும்னா இந்த மாதிரி ஏசி எல்லாம் வீட்ல இருக்கணுமா?
ஏசி எதுக்கு ரமேஷ், அதான் ஃபேன் இருக்கே. இந்த சம்மருங்கிறது உங்களுக்கும் அத்தைக்கும் மட்டும் இல்லையே, எல்லாருக்கும் ஒண்ணுதானே. நானும் மாமாவும் என்னைக்காவது ஏசிய பத்தி பேசிருக்கோமா? இல்ல ஏசிய தான் போட்டு இருக்கோமா? இல்லல்ல. அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எதுக்கு? வாட்ச்னா கைக்கு கட்டணும், பெண்ணுனா பாக்கெட்ல வைக்கணும், சம்மர்னா ஏசி வைக்கணும்னு என்ன கட்டாயம்?
ஏ, உலகத்துல நடக்கிறது தானே சொல்றேன்.
கரண்ட் பில்ல போய் பாருங்க எவ்ளோ வந்திருக்குன்னு. இவ்ளோ பில்லு கட்டுறது யாரால முடியுங்க?
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ஏசி போட்டா கரண்ட் பில்லு வரதான் செய்யும். நாங்க என்ன பரம ஏழை சாரதா வீடுன்னு நினைச்சியா? இத மறந்துடாதம்மா நீ. நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல, எங்களுக்கு வசதியில ஒன்னும் குறை இல்லைன்னு.
நான் மட்டும் வேற என்னதான் சொல்றேனா? நானு இந்த வீட்டோட மருமகன்னு சும்மா சொன்னா கூட அத்தை சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்கல்ல. நான் ரிச், நீ ஏழை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வேர்த்ததுனால பணக்கார பொம்பள சாரதா வெளியில வந்தாங்க. ரமேஷ் அம்மா வர்றத பார்த்துட்டு எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாரதா கோபமா அனாமிகாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika, எதுக்குடி ஏசி ஆஃப் பண்ண? ரூம் முழுக்க பனி பொழியற மாதிரி இருந்தது அத்த. அது மட்டும் இல்ல, கரண்ட் பில்ல பாத்தீங்களா? மாசம் மாசம் அதிகமாயிட்டே போகுது. வந்தா வந்துட்டு போகுது. நீ என்ன உங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்தா கரண்ட் பில் கட்டுறேன்? என் புருஷன் என் புள்ள சம்பாரிக்கறாங்க, அதுல எடுத்து கட்ட போறாங்க. அத்த, வீட்டு பொறுப்பையெல்லாம் மாமா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கணும் மருமகளே அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. அதனால தான் அத்த கரண்ட் பில்ல கண்ட்ரோல் பண்றதுக்காக ரூம்ல இருந்த ஏசிய ஆஃப் பண்ணிட்டேன். உன்னை அடிக்கிறதா திட்டுறதா என்ன சொல்றதுன்னு கூட எனக்கு புரியல அப்படின்னு வீட சுத்தி பார்த்தாங்க. எல்லா கதவு ஜன்னல்லாம் திறந்திருந்தது. ஹால்ல இருந்த ஏசியும் ஃபேனும் ஆஃப்ல இருந்துச்சு. என்னடிமா இது, ஏசியையும் ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு கதவையும் ஜன்னலையும் திறந்து வச்சிருக்க? திருடங்க யாரு? உன் சித்தப்பன் பெரியப்பன் எவனா ஒருத்தனா எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்கன்னு திறந்து வச்சிருக்கியா? ஐயோ இல்ல அத்த, என் உத்தேசம் அது கிடையாது. எல்லாத்தையும் திறந்து வச்சது சில்லுன்னு காத்து உள்ள வர்றதுக்காக. அப்ப நமக்கு ஏசி ஃபேனு இதுலெல்லாம் வேலை இருக்காதுல்ல, கரண்ட் பில்லு கூட கொஞ்சம் குறைவா தானே வரும். வர்ற கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மறுபடியும் சொல்றேன், 2 நிமிஷத்துல எல்லா கதவு ஜன்னலும் மூடி இருக்கணும். ஏசி ஃபேனு ரெண்டும் இப்போ ஆன் பண்ணணும். இல்லன்னா உனக்கும் எனக்கும் உள்ள வாரு. எந்த வாருக்கும் நான் ரெடிதான் அத்தை. ஆனா கதவு ஜன்னல மூட முடியாது. ஏசி ஃபேனை போட விட மாட்டேன். இது மாமா எனக்கு கொடுத்த பொறுப்பு. அதனால கஷ்டப்பட்டு இதுக்கு நான் மறுக்கிறேன். என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொன்னா Anamika. ஒரு பக்கம் வெயிலு, இன்னொரு பக்கம் மருமக. சாரதாவுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. கோபமா அனாமிகாவை அரைஞ்சிட்டாங்க. ரிமோட்ட குடுடி. நான் கொடுக்க மாட்டேன் அத்தை. சாயந்தரம் ஆயிடுச்சுல்ல, காத்து சில்லுன்னு தானே வந்துட்டு இருக்கு. வீடு இப்ப குளு குளுன்னு ஆயிடும். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அத்தை. உனக்கு திமிரு ரொம்ப அதிகமாயிடுச்சுடி, இரு வச்சுக்கிறேன் அப்படின்னு ஆவேசமா அனாமிகாவோட கழுத்தை பிடிச்சி தரதரன்னு வெளியில தள்ளிட்டாங்க. அத்தை, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உன்னை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறேன். இந்த வெயில் காலம் முடியற வரைக்கும் என் கண்ணுல பற்றாத, எங்கேயாவது போய் தங்கிக்கோ. வேணும்னா வீட்டு செலவுக்கு பணம் தரேன், போய் தொலை. என்ன வேணும் ஏது வேணும்ன்றத லிஸ்ட் கொடுத்துட்டு போ.
நான் தப்பு பண்ணாமலே என்ன வெளிய தள்ளிட்டீங்கல்ல? நீங்களே வந்து உள்ள வான்னு கூப்பிடுற வரைக்கும் நான் வரவே மாட்டேன். எதிர்ல இருக்கிற மண் வீட்ல தான் நான் தங்கிப்பேன். நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. அங்க இல்லனா பசுமாட்டு தொழுவத்துல போய் இரு. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஏசி, ஃபேன் எல்லாத்தையும் போடுவேன். அத உன்னால தடுக்கவே முடியாது. நீங்களும் இதே வார்த்தையில இருக்கணும் அத்த. முடியுமா? என்னால முடியும். என்ன பந்தயம்? நீங்களே சொல்லுங்க. நீ ஜெயிச்சிட்டேனா நீ சொல்றத நான் கேப்பேன். நான் ஜெயிச்சிட்டேன் நான் சொல்றத நீ கேட்கணும். இதுக்கு நீ ஒத்துக்கிறியா சொல்லு. கண்டிப்பா அத்த. அதனால மூடின ஜன்னல் கதவு எதையும் திறக்க கூடாது. அதான் நிபந்தனை. சரி சரி, நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஏசி ஆன் பண்ணினாங்க. ஆனா ஏசி ஆன் ஆகல. ஃபேன் சுவிட்ச போட்டாங்க. ஃபேனும் சுத்தல. ஒருவேளை கரண்ட் போயிருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அடச்சே, கரண்ட் போயிடுச்சா? இந்த விஷயம் தெரியாம அவகிட்ட வாய் கிழிய பந்தயம் வச்சுக்கிட்டேன். ஆனா பவர் கட் என்ன நாள் பூராவா இருக்கும்? கொஞ்ச நேரத்துல வந்துரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சாங்க. சாரதா சோஃபால உட்காந்து காத்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஆக ஆக புழுக்கத்துக்கு சாரதாவால தாங்க முடியல. வேர்வை ஒழுகிக்கிட்டே இருந்துச்சு. அரை மணி நேரம் ஆச்சு. வேர்த்து ஒழுக ஒழுக சாரதா போய் ஃபேன் சுவிட்ச போட்டாங்க. ஃபேன் சுத்தவே இல்ல. சாரதாவோட உடல் முழுக்க இப்போ வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. இது என்னடி கூத்தா இருக்கு? சூடும் வேர்வையும் தாங்கவே முடியலையேடியே. கரண்ட் போன விஷயம் தெரியாமலேயே கதவை வேற மூடிட்டேன், ஜன்னலையும் வேற மூடிட்டேன். வெளியே இருந்து இப்ப காத்து கூட வீட்டுக்குள்ள வராதே. எவ்ளோ நேரத்துக்கு இப்படியே இருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்க சாரதா நடந்துகிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல வேர்வை சொட்ட சொட்ட ரமேஷ் ரூமை விட்டு வெளியில வந்தான்.
என்னதாம்மா இது? ரொம்ப டார்ச்சரா இருக்கு.
கரண்ட் போயிடுச்சுடா கண்ணா. கரண்ட் வர்ற வரைக்கும் இப்படிதான் நம்ம காத்திருக்கணும்.
ஜன்னல் கதவையாவது கொஞ்சம் திறந்து வையேன் மம்மி.
அப்படின்னு சொன்னதும் சாரதா மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடந்த யுத்தத்தை பத்தி சொன்னாங்க. அதுக்குள்ள Anamika ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்க ரெண்டு பேரையும் அழைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா. மம்மி, நம்ம போ வேண்டியது அந்த வீட்டுக்கு தானே? இங்க கூட்டிட்டு போறீங்க? ஆமா பசங்களா, பாட்டி கூப்பிடுற வரைக்கும் நம்மள உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம வீட்டு எதிர்க்க இருக்க இந்த மரத்தடியில உட்காந்து சில்லுன்னு காத்து வாங்கிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஜாலி மம்மி அப்படின்னு குழந்தைங்க ஒத்துக்கிட்டதுனால மண் வீட்டுக்கு முன்னாடி இருந்த மரத்துல நல்ல நிழலும் காத்தும் அடிச்சுது. அதுக்கடியில மூணு பேரும் உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனாலும் சாரதா வீட்ல கரண்டே வரல. Anamika வோட மண் வீட்ல கரண்ட் இருந்துச்சு. அத பார்த்த சாரதாவுக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. கதவை திறந்து Anamika வையே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடி இது, இவ்ளோ பெரிய வீட்ல கரண்ட் இல்ல, அந்த மண்ணு குடிசை வீட்ல கரண்ட் இருக்கு. இப்படிதான் அத்த.
அப்படின்னு Anamika ஃபியூஸ எடுத்து கையில வச்சுக்கிட்டு நின்னா. அத பார்த்ததும் சாரதாவால கோவம் தாங்கல. குழந்தைங்க சிரிச்சிட்டு இருந்தாங்க. கோபத்தோடவே சாரதா, வந்து தொலடி, அந்த ஃபியூஸ போடு, நாளையில இருந்து நீ சொல்றபடியே கேக்கறேன் அப்படின்னு சொன்னதும் Anamika வந்து ஃபியூஸ போட்டா. அப்போ திரும்பவும் பவர் வந்தது. ஃபேனும் ஏசியும் ஓடிக்கிட்டு இருந்தது. சாரதாக்கும் ரமேஷுக்கும் அப்பதான் உயிரே திரும்பி வந்தது. ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்த பிரசாத் கிட்ட என்ன நடந்ததுங்கறத குழந்தைங்க சொன்னாங்க. அன்னையில இருந்து சண்டை சச்சரவு இல்லாம போச்சு. திம்மாபுரத்துல Anamika ரமேஷ்னு ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரோட்டோரமா கரும்பு ஜூஸ் வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த கரும்பு ஜூஸ வித்து கிடைக்கிற பணத்துல தான் குடும்பத்தை நடத்திக்கிட்டு, குழந்தைங்கள பாத்துக்கிட்டு, அவங்கள ஒரு நல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. ரமேஷ் வியாபாரம் பண்ணான்.
வாங்கய்யா வாங்க, இந்த கரும்பு ரசத்தோட வாசம் உங்கள சுண்டி இழுக்கல? கரும்பு ரசம், சுவையான கரும்பு ஜூஸு. குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பணம் தாங்க.
அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தான். ஒன்னு ரெண்டு பேர் வந்தாங்க. கரும்பு ரசத்தையும் குடிச்சாங்க. என்னங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தம் போடுங்க. அப்பதான் ரோட்டுக்கு எதிர்ல போறவங்களுக்கும் காதுல விழுங்க. அவங்களும் வந்து குடிப்பாங்கல்ல அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் உடனே அவள பயங்கரமா முறைச்சான். என்ன எதுக்காக இப்ப முறைச்சு பாக்குறீங்க?
ஒரு ரெக்கார்டிங் மைக் வாங்குனா அது கத்திக்கிட்டே இருக்கும்ல.
எங்கங்க போறது? அத வாங்க நிறைய பணம் வேணுமே நமக்கு.
ஒரு மைக் வாங்குறதுக்கே நம்மகிட்ட பணம் இல்லையா Anamika? நீ சொல்றது விசித்திரமா இருக்கு.
பேசுனது போதும். பேசி பேசி வியாபாரத்தை மறந்துட்டீங்க. பேசுறத நிறுத்திட்டு முதல்ல விக்க ஆரம்பிங்க. போய் கத்துங்க போங்க அப்படின்னு Anamika சொன்னதும் ஒரு மர ஸ்டூல போட்டு அது மேல ஏறி நின்னுக்கிட்டு ரமேஷ் சத்தமா கத்துனான்.
கரும்பு ரசம் ஐயா, கரும்பு ரசம்! கரும்பு ஜூஸ் குடிக்க எல்லாரும் வாங்க.
அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தான். வந்தவங்களுக்கு Anamika கரும்பு ஜூஸ கொடுத்துட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா ஹரிஷ், அவனோட ஃப்ரெண்ட் அகில், அகிலோட அப்பா சுதர்ஷன் எல்லாரும் வந்தாங்க.
என்னப்பா இங்க வரைக்கும் வந்திருக்க?
Nothing daddy, this is Akhil, my classmate. He is Akhil's father, Sudarshan uncle அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் வணக்கம் சொன்னாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம் இருந்தது. ஏதாவது தப்பு நடந்திருக்குமோன்னு யோசிச்சாங்க. குழப்பத்தோடவே நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
ரமேஷ், கவலைப்படாதீங்க. இது குழந்தைங்களுக்கு நடுவுல சண்டை. சண்டைக்கு காரணம் என் பையன்தான், ஹரிஷ் கிடையாது.
என்ன ஆச்சுங்க சார்?
அதான் சொன்னேனேம்மா, குழந்தைங்க வம்படியா என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, என்னால உங்கள மாதிரி வியாபாரம் பண்ண முடியுமா?
முடியாதண்ணா, விக்க முடியாது. யாருக்கு என்ன வருமோ அதை தான் செய்யணும். வாழ்க்கைக்கே போராடுறோம், சில்லறைக்கு அல்லாடுறோம், குழந்தைங்களோட பொறுப்பு, இப்படி ஏகப்பட்டது இருக்கு.
அது சரிம்மா, நான் பண்ற கம்ப்யூட்டர் வேலைய ரமேஷால பண்ண முடியுமா?
இல்லங்க, நான் அவ்ளோ படிக்கவே இல்லையே. அகில், உனக்கு இப்பவாவது புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து நீ ஸ்கூல்ல ஹரிஷ உங்க அப்பா கரும்பு ஜூஸ் விக்கிறாருன்னு கிண்டல் பண்ணக்கூடாது. அவங்க உங்க வேலை அவங்க அவங்களுக்கு பெருசு. ஒருத்தர் செய்யற வேலையை இன்னொருத்தரால செய்ய முடியாது.
Sorry daddy, sorry Harish. நான் சொல்றேன், நம்ம ரெண்டு பேர் டேடிஸும் கிரேட். நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னதும் ரமேஷும் அனாமிகாவும் சிரிச்சு எல்லாருக்கும் கரும்பு ரசத்தை கொடுத்தாங்க. எல்லாரும் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. தெய்வ பக்தி அதிகமான Anamika ரோட்ல போற மகரிஷி, முனிவர், சுவாமிஜி யாரையாவது பார்த்தாள்னா உடனடியா அவங்களுக்கு பக்தியோட வணக்கம் சொல்லிட்டு மரியாதையோட கரும்பு ஜூஸ கொடுப்பா. இந்த பிசினஸ் நல்லா வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுவா. அந்த மாதிரி நேரத்துல தான் தினமும் அவங்க கிட்ட பாபாங்கிற மகரிஷி வந்துட்டு இருந்தாரு. ஒரு கிளாஸ் கரும்பு ஜூஸ குடிச்சிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணாரு. ஒரு நாள் காலையில அந்த பாபா எப்பவும் வர்ற நேரத்துக்கு வரல. அவரோட வருகைக்காக Anamika காத்துக்கிட்டு இருந்தா. என்னங்க, அந்த பாபாவை இன்னைக்கு காணுமே, என்னன்னு தெரியுமா?
அவருக்கு இருக்கிற கோடிக்கணக்கான பக்தர்கள்ல நீ ஒருத்தி Anamika. நீ குடுக்கற ஒரு கிளாஸ் கரும்பு ஜூஸுக்காக அவர் தினமும் உன்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாரா சொல்லு?
அப்படி பேசாதீங்க, எனக்கு கோவம் வருது. நான் தினமும் அவருக்கு குடுக்கறது சாதாரண கரும்பு ஜூஸ் மட்டும் கிடையாதுங்க.
எனக்கு தெரியாம வேற பிசினஸ் எதுவும் பண்றியா? அது எனக்கு தெரியாம அவருக்கு குடுக்கறியா?
எனக்கும் அவருக்கும் மத்தியில இருக்கிறது பவித்திரமான பக்திங்க.
ஓஹோ, அதான் தினமும் வராரோ?
நீங்க இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் அப்புறம் அழுவேன்.
அழறது மட்டும் போதுமா? செவுத்துல போய் முட்டிக்க போறியா? நீ என்ன வேணா பண்ணிக்கோ Anamika, எனக்கு அதால ஒரு நஷ்டம் கூட இல்ல தெரியுமா?
நீட் நீட்டா கரும்பு என் முன்னாடி தான் இருக்கு தெரியும்ல?
ஐயையோ, கரும்படியா? வேண்டாம் Anamika.
அப்படின்னு பயந்துகிட்டு கரும்பு ரசத்தை விக்க ஆரம்பிச்சான் ரமேஷ். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, கொஞ்ச தூரத்துல மாமியார் சாரதாவும் கரும்பு ஜூஸ வித்துக்கிட்டு இருந்தாங்க. சின்னவங்க பெரியவங்க பாகுபாடு இல்லாம எல்லாரும் வாங்க, கரும்பு ஜூஸ் தயாரா இருக்கு. சுவையான கரும்பு ஜூஸ் புதுசா திறந்திருக்கேன், வாங்க. மொத நாளுங்கறதால யாரு எவ்ளோ கரும்பு ஜூஸ் குடிக்கிறீங்களோ மொத்தம் இலவசம் அப்படின்னு மைக்க பிடிச்சிட்டு கத்துனாங்க. கரும்பு ஜூஸ் இலவசம் அப்படின்னு சொன்னதும் நிறைய பேரு சாரதா கிட்ட கரும்பு ஜூஸ் குடிக்க வந்தாங்க. இலவசமா கரும்பு ஜூஸ குடிச்சிட்டு போனாங்க. அன்னைக்கு Anamika கரும்பு ஜூஸ சரிவர விக்கல. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. தினமும் சாரதா இலவசமா கரும்பு ஜூஸ கொடுத்ததுனால Anamika கிட்ட வியாபாரமே நடக்கல. அனாமிகாவோட வருமானமும் இதனால போயிடுச்சு. தினமும் சோகமா வர்றது, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தூங்கிடுறது, ரமேஷ் மேல சாஞ்சிட்டு அழறது, இதுவே நடந்துட்டு இருந்தது. அன்னைக்கு ராத்திரி, என்னங்க, அத்தை ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல.
எனக்கும் அதே கேள்வி தான் இருக்கு Anamika. சரி விடு, நாளைக்கே போய் அம்மா கிட்ட நேரடியா ஏன் இப்படி பண்றாங்கன்னு கேப்போம். என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
சரிங்க அப்படின்னு மறுநாளே சாரதா தம்பதி வீட்டுக்கு ரமேஷும் Anamika வும் வந்தாங்க. புள்ளையையும் மருமகளையும் பார்த்து பிரசாத் சந்தோஷப்பட்டாரு.
சாரதா, சாரதா, புள்ள வந்திருக்காம்மா.
ஆரத்திய எடுத்துட்டு வந்து எடுக்க சொல்றீங்களா அப்படின்னு வெளியில வந்தா. தனக்கு கிடைக்காத மரியாதைய Anamika கொடுத்தா. வந்த விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு. அத்த, எதுக்காக கரும்பு ரசத்தை இலவசமா விக்கிறீங்க? இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? காரணம் பலே காரணம் இருக்கு. நான் வேணான்னு சொல்லியும் நீ வியாபாரம் பண்ணிய, அதை கெடுக்கதான். அப்பாவும் புள்ளையும் சம்பாதிக்கிறாங்க, அது நமக்கு போதாதான்னு சொன்னேன். நீ கேட்டியா? பையனோட சேர்ந்து வியாபாரம் பண்ண. அந்த விஷயம் அக்கம் பக்கம் எல்லாம் பரவுச்சு. என் மானமே அதனால போச்சு. நீங்க மட்டும் திரும்ப திரும்ப சமயக்காரி, வீட்டுக்கு வந்த வேலைக்காரின்னு சொல்றீங்க. சொல்றத செய்யணும், போடுறத சாப்பிடணும், சம்பாதனைனா என்னன்னு தெரியாது, செலவு செய்ய அருகதை இல்ல, இப்படி என்னென்னமோ வந்தவங்க முன்னாடியெல்லாம் என்ன சொல்லி அவமானப்படுத்தி என்னென்னவோ பேசுனீங்களே அத்த, அது மட்டும் சரியா சொல்லுங்க. ஓஹோ, அப்படி சொன்னதுனால உங்க மானம் கப்பல் ஏறி போயிடுச்சா? நான் எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா குழந்தைங்க முன்னாடி வெளியாளுங்க முன்னாடி எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லிருக்கேன். உன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு என்கிட்ட சொல்லாத. நான் மாமியார், நான் சொல்றதான் செய்யணும். நான் கூப்பிட்டா வரணும், போன்னு சொன்னா போகணும். நாட்கள் மாறுது அத்த. எந்த நாள் மாறுது? மாமியார் மருமகளாக மாட்டால்ல. நான் மாமியார் தான், அது எந்த காலத்துலயும் மாறாது. என்னங்க நீங்க, இவ இவ்ளோ பேசிக்கிட்டு இருக்கறா, நீங்க அமைதியா நிக்கிறீங்களே, எதுவும் பேச மாட்டீங்களா?
நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கோபமா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நடுவுல ஏன் தலைய குடுக்கணும்னு நிக்கறேன்? நானும் அதேதான்ப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
எவ்ளோ கெஞ்சனாலும் அந்த இடத்த விட்டு கரும்பு ரசத்தை விக்கிறத நிறுத்த மாட்டேன். பணத்தையும் வாங்க மாட்டேன். இலவசமா தான் குடுப்பேன். வந்த வழிய பாத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ளார போயிட்டாங்க. சோகமா Anamika வும் ரமேஷும் அந்த இடத்த விட்டு போனாங்க. மறுநாள் காலையில சாரதா கரும்பு மிஷின்ல கரும்ப விடும்போது தவறுதலா அவங்க கையையும் விட்டுட்டாங்க. கையு மாட்டிக்கிச்சு. பயங்கரமா கத்துனாங்க. ரத்தம் பயங்கரமா வந்துகிட்டு இருந்தது. அத பார்த்த Anamika டென்ஷனா சாரதா கிட்ட ஓடி வந்தா. மிஷின்ல இருந்து கைய வெளிய எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனா. பிரசாத்துக்கும் ரமேஷுக்கும் Anamika ஃபோன் போட்டு நடந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னா. எல்லாரும் பதட்டத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க.
அம்மா, உங்க அத்தை எப்படி இருக்கா?
மாமா, அவங்களுக்கு கட்டு கட்டிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் எப்படி நடந்தது Anamika?
எப்படி நடந்ததுன்னு எனக்கும் தெரியலங்க. ஆனா கைய மட்டும் மிஷின்ல இருந்தது. பயங்கரமா கத்துனாங்க. என்ன ஆச்சுன்னு திரும்பி பார்த்தா தான் தெரிஞ்சது. கைய வெளியில எடுத்துட்டு அத்தைய ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் வெளியில வந்தாரு.
இவங்களுக்கு ரெஸ்ட் ரொம்ப அவசியம். ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப இவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
அப்படின்னு சொன்னதும் கையில கட்டு போட்டு இருந்த சாரதாவ ஆட்டோல Anamika வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. வீட்ல சாரதா உட்கார்ந்திருந்தாங்க. கவலையோட, என்ன மன்னிச்சிருடிமா, கேப்பார் பேச்சு கேட்டு இப்படி கட்டு வரைக்கும் வந்துட்டேன் நானு. ஒவ்வொரு மாமியாரும் அவங்கவங்க மருமகள்களுக்கு அம்மாவா மாறினாங்கன்னா இந்த பிரச்சனையே வராது. அதே மாதிரி மருமகள்களும் மகளா மாறணும், எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன கூட நீங்க மன்னிச்சிருங்க அத்தை. உங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசி உங்களை அவமானப்படுத்திட்டேன்ல. ஆவேசத்துல தனி குடும்பம் போனேன் இல்லையா, அங்க குழந்தைங்களையும் பாத்துக்கிட்டு வியாபாரமும் பண்ண முடியல. இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரசாத் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அங்க வந்தாரு. எல்லாரும் மறுபடியும் ஒன்னு சேர்ந்து இருந்தாங்க. Anamika வீட்டையும் கரும்பு ஜூஸ் விக்கிற வியாபாரத்தையும் நல்லபடியா பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு குடும்பத்தை நடத்தினா. இந்த விதமா Anamikaவோட குடும்பம் ஒண்ணுபட்டு சந்தோஷமா வாழ்ந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.